ஆரம்பிக்கலாங்களா?
என்னை பற்றின உண்மைகள்லாம் அப்புறம் உங்கள் வீட்டில் தெரிஞ்சால் எனக்கு கட்டி தருவாங்களா மாட்டாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
இவரே போதும் நல்லவர் சொல்லி நம்பாதீங்க. தயவு செஞ்சு இவர் வீட்டுல பாத்துட்டு இருந்தீங்கன்னா
வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க.
அக்காவை நீ எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம்? அந்த அக்கா நல்லா இருக்கே, ப- பையன் காட்டுறாரு.
ஓ அப்படியா?
ரெண்டு கடையில பொண்ணு காட்டினாங்க, செலக்ட் ஆகல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே.
A few moments later.
So மூணாவது கடையும் வந்து இன்னைக்கு ஃப்ளாப் ஆயிடுச்சு.
முடியலடா.
ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் டிசைன் வச்சுருக்கோம், பட் அது எந்த கடையிலுமே கிடைக்கல. ஸோ அதனால் மறுபடியும் <laughs> மொதல் மலைப்பாரே வந்திருக்கோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இப்போ என்னன்னா மழை வேற தூருது துபாயில். ஆக்சுவலாக நல்லவங்க கல்யாணம் அன்னைக்கு தான் மழை வரும்னு பார்த்துருக்கீங்க. ஆனால் நல்லவன் நகை எடுக்கும்போதே மழை வந்து பார்த்துருக்கீங்களா?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சரி நல்லா வர, நீங்க போயிட்டு வாங்க, போய் எடுத்துட்டு வாங்க, நல்லவர் போங்க.
ஸோ இந்த வாட்டி அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க கடைக்குள்ள. மோனிதி நீ வாமா.
சிட்டி டாக் வரைக்கும் போயிட்டு வரோம்.
சரி போடா, சந்தோஷமா போடா. எப்படி?
சபாஸ் புலிகேசி, பேசியை ஜெயித்து விட்டாயடா. புத்தியை தீட்டி ராஜதந்திரங்களை கரைத்து குடித்திருக்கிறாயடா நீ.
மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் வந்த கடைக்கே வந்தோம். அந்த கடையிலுமே எந்த டிசைனுமே செட் ஆகலன்ட்டு மழை வேற வர ஆரம்பிச்சிச்சுங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டு இருக்கோம். என்ன பிரச்சனைனா வேற எந்த கடையும் போக முடியாது. போனோம் அப்படின்னா கையில் காசு கொடுக்கணும். நம்ம வந்து ஸ்கீம் போட்டிருக்கோம். அதனால ஒரு மாதிரி டைலமால இருக்கும். என்ன பண்ண போறோம்னு தெரியல. அடுத்து அவ வேற மூஞ்சி உ- இப்படி அஹ் சாப்பிட்டு சாயந்தரம் வந்துடுவோமா?
எவ்வளவு திருந்த மாட்டியா?
இவனை மாதிரி வச்சிருந்தா என்னன்றது. அடுத்த பிளான் என்ன அப்படின்னா கொஞ்சம் டேட்ஸ் நட்ஸ் எல்லாம் வாங்கணுன்றனால அங்கே போயிட்டுருக்கோம். Because இதுதான் அந்த ஏரியா, நாங்கள் ரெகுலராக வந்து ஷாப் பண்ணுற இடம். இதை முடிச்சதுக்கப்புறம் எங்கெங்கே கோல்டு இருக்குது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி, ஐ மீன் எங்கெங்கே மலபார் இருக்குன்றதை தேடி கண்டுபிடிச்சி அங்கே போய் எடுக்கணும். அஹ்.
என்ன தொங்கிருச்சு?
ஒருத்தியோட ஆசை நிறைவேறும்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு கடைன்னா.
நான் ஏதாச்சும் ஒரு ப்ளை ப்ளைனான டிசைன் தான் வாங்கலான்னு வந்தேன்.
ஓகே.
ஆனால் சரி ரொம்ப ப்ளைனாக இருக்குமே அப்படி இப்படின்னு நீங்கள் நிறைய கொஸ்டின் கேட்டதும் எனக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிடுச்சு. அப்போது சரி சின்ன டிசைன் வாங்கலாம், சரி சின்னதாக ஏதாவது.
நானே வாய் வாயை வச்சு சிவனேன்னு தூங்கியிருக்கலாம்.
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட.
என்னடி இவ்வளோ பிளைனாக போறியேன்னு ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு ஓகே ஒரு சின்ன டிசைன் ஆட் பண்ணலான்னு பார்த்தா அது இங்கே அவைலபிளாகவே இல்லை.
ஒரு கடையில் அவைலபிளாக இல்லைன்னு சொல்லலாம், மூணு கடையிலையும் அவைலபிளாக இல்லைன்ற.
இப்போ நாலாவது கடைக்கு நம்ம போகிறோம். நாலாவது கடையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச அவன் டார்கெட் வந்து ஏழு கடை வச்சிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏழு கடைலாம் போக முடியாது தங்க, ஏதாவது ஒன்று எடுத்து ஆகணும்.
அதே தான். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்மோசி.
பார்த்து
இந்த கடையை ஆல்ரெடி நம்ம ஒரு vlogல காமிச்சிருப்போம்.
அப்படியா? அப்படித்தான்.
மாப்பிள்ளை ஊருக்கு போகிறான்றனால திங்ஸ் கொஞ்சம் வாங்க வந்துருவோம். நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த வாய் வேலை மட்டும்தான் செஞ்சுட்ருக்கு.
சாப்பிடணுங்களா? பசிக்கும்ல.
சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டாகி இப்போ வந்து தண்ணி குடிக்க போகிறோம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிடு.
இங்கேருந்து இங்கேருந்து தான் ஊரில் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் நாங்கள் விநியோகப்படுத்துறது.
எது எப்படி நல்லா வரலாட்டா? ம் விநியோகம் நட்டப்படுத்த நல்லா தானே இருக்கு எல்லாமே.
நல்லா இருக்குல்ல?
ம்
ஸோ அங்கே இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாம் வாங்க வரல, சாம்பிள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கானுங்க.
சாம்பிள் பார்க்கலாமா?
மோத்தி திரும்ப சிரி சொல்லலை.
என்ன பர்பி மிட்டாய் மாதிரி இருக்கு.
ம்
போன டைம் கவின் வரப்போ இதான் எழுதிட்டு இருந்தீங்களா?
ஆ இங்கே தான் வாங்குவோம். யாருக்கு எங்கே போனாலும் ஊருக்கு இந்தியா கிளம்புறோம்னாலும் இங்கே வந்துடுவோம்.
ஃபுல்லாத்தையும் அள்ளி அள்ளி அமைக்கின்னு இருக்கானுங்க கிடைக்கிற வரைக்கும்.
வயிற்று ரொப்பிக்கிறானுங்க லஞ்சுக்கு பதிலாக.
ஆமாம்.
டேய் ஏதோ திருட்டு வேலை பண்ணுற மாதிரியே இருக்கானுங்க பாருங்க ரெண்டு பேரும். இப்போ பிரபாவோட மொழி பார்ப்பாங்க. பிரபா, மோத்தி.
வேணுமா? கிடைக்குமா?
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு உருப்படியான விஷயம் நடந்துருக்குன்னா இங்கே வந்து திங்ஸ் வாங்கினது தான். அதான் வந்தது எதுக்கோ, பட் வேறு எதுவும் ஒன்று நடந்து
A few moments later.
பன்னெண்டு மணிக்கு வந்து பதினோரு மணிக்கு ரூம்லேருந்து கிளம்புனோம். டைம் மூணு மணி. இப்போ வரையும் நாங்கள் வந்து எதுக்கு வந்தோமோ அதை முடிக்காமல் நீ சாப்பிடுத்தவங்க. ம்
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
தங்கம் எங்கேயாவது எடுத்துடுறி.
எஸ்.
ஒரு ஒரு கடையிலையும் தான் சொல்கிறான், ஆனால் எடுத்த பாடு இல்லை. பாய்ஸ்
என்னடா என்ன?
ஸோ எங்கே கண்ணு காமி அறத்தூக்கத்தில் இருக்கியா? இங்கே முடிச்சிட மோத்தி சொல்லிட்டான் இங்கே முடிச்சிடலான்ட்டு. ஸோ இது வந்து பர்ஷாவில் இருக்க லூலு ஹைப்பர் மார்க்கெட். இங்கே வந்து மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் வந்து இங்கேயும் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். தாங்க இதுக்கு மேலே கடை இல்லை. அங்கே இருக்க தேரா பிரான்ச்சு இருக்க எல்லா மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேயும் வந்து நம்ம வந்து கேட்டுட்டோம்.
ம்
இவங்க எதிர்பார்க்குற டிசைன் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய டிசைன் எதிர்பார்க்கல, ஒரே ஒரு சின்ன ஸ்டோன் வர மாதிரி தான்.
கடவுளே. சரி தாங்க, கிடச்சிரும், இதில் கிடச்சிரும்.
ஏய் இங்கே கிடைச்சிரும்ல?
ஓகே கிடச்சிரும்.
நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை.
ஆலியா பட்டாக்கா இந்த கடையிலையாவது கடையிற மாதிரி பார்த்துக்குவோம்.
ஐயோ சாமி, இவன் வேற.
சிரிச்சுட்டே எடுக்கணும் நகை வந்தா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்களும் ஒவ்வொரு கடையிலையும் வர டோலிஸை பார்த்துட்டே இருக்கீங்க.
சோலி முடிச்சு.
நான் என்ன பண்ணுறது நான் என்ன பண்ணுறது ஐ மீன் வராங்க, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ
ஏன்னா இது வாலிப வயசு.
எங்க வீட்டுக்கு வாடி அப்படிங்கிற மாதிரி.
நமக்கு தான் வீடே இல்லையே இன்னும் கல்யாணம்.
அதான் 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 சொல்றேன், வாடின்ற மாதிரி.
ஸோ இந்த கடையில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டிசைன் வந்து டுவெண்ட்டி டூவில் ரெண்டு மூணு டிசைன் வந்து செட் ஆகுற மாதிரி இருக்குது. It's a good sign for us.
சரி, அது அதை எடுத்து செலெக்ஷன் பண்ணிட்டு.
ஸோ ஆஸ் யூஷுவல் அந்த பக்கம் இருக்கவங்க வேறு எதுக்கும் வந்த மாதிரி நம்ம கேங்குக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நின்றுருக்காங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
செலெக்ஷன் கமிட்டியில் புதுசாக ஒரு மெம்பர் வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஹீரோயின் தேவதைங்க.
பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததா
ஹீரோயின் என்ட்ரி போடுவீங்களா?
புலரும் காலை பொழுதை முழு.
ஹீரோயின் என்ட்ரி கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஹீரோயின் சாங் போடணும். என்ன சாங் அடி போடுறது? நல்ல ஹீரோயின் சாங்கா போடுங்க.
எடிட்டர் என் தங்கச்சி என்ட்ரோக்கு ஹீரோயின் சாங் ஒன்று போட்டுருங்க மறக்காம.
ஓகே.
எங்க இந்த கப்பல் பாப்போம் எப்படி இருக்கு? ஹேய் மோனி சிரி, மோனி சிரி சிரிச்சிட்டாங்க.
ஹாய், அது எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவன்கிட்ட ஃபோன்
நாங்க ஒரு வழியா இப்பதான் ஒரு கடையை பிடிச்சிருக்கோம்.
இப்பதான் புடிச்சிருக்கீங்களா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அம்மா காலையில இருந்து சுத்தி கடைசியா இல்ல இல்ல காலையில இருந்து சுத்திட்டு இருக்கோம். நாலு கடை முடிஞ்சது, இது அஞ்சாவது கடை.
சரி, நைட் வரைக்கும் சுத்துங்க.
இப்ப கடைசியா ரெண்டு கடைசியா ரெண்டு டிசைன் வந்து நிக்குது.
இது நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி
போட்டு காமிங்க.
ஆமா, அந்த குண்டுங்க.
ஆ, இது நல்லா இருக்குங்களா?
நல்லா தான் இருக்குது.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது
நல்லா தான் இருக்குது. வேற டிசைன் இல்லையா?
எப்படி வந்தாங்க எனக்கு
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இந்த குண் இந்த மூணு பால் டிசைன் பழைய டிசைன் இல்லையா?
ஆமா, இது நானே ஃபர்ஸ்ட்
ஏ குண்டே, என் மம்மி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காலையில இருந்து கன்வின்ஸ் பண்ணி வச்சா கடைசி நேரத்துல வந்து பழைய.
அதுக்கப்புறம் இது ஒண்ணு இருக்கு, இந்த ஒண்ணு.
அது ரொம்ப இதா இருக்குது.
ஏன் சிரிக்கிறீங்க? இது வந்து இதா இருக்கு இல்லைங்களா?
சின்னதா, ரொம்ப பெருசா இல்லாம நான் கொஞ்சம் இதா.
அம்மா இது பெருசாலாம் இல்லம்மா, சின்னதா தாம்மா இருக்கு.
இது வந்து வந்து இந்த முகப்பு மாதிரி கல்லு வச்சு சின்னதா
அம்மா முகப்பு மாதிரி அவ வேணான்றாமா.
முகப்புன்னா அதுல வந்து இது பெருசா.
முகப்புனா எங்க அம்மா அந்த இது சொல்றாங்க. ஆமா,
வந்து லக்ஷ்மி சாமி அந்த இது மாதிரி.
இல்ல இந்த மாதிரி பிளைன் முகப்பு போறியா? அதோ அங்க இருக்கே ஒயிட்லாம். எங்க அம்மா அந்த மாதிரி நல்லா பெருசா முகப்பு எடுக்க சொல்றாங்க.
A few moments later.
So இதுதான் வந்து துபாயோட கோல்டு ஸ்ட்ரீட்.
இந்த மலபாரில் வந்து இது வந்து ஆறாவது மலபார். ஸோ இதில் வந்து நமக்கு டிசைன் ஒன்றே ஒன்று மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவரே கையோட கூப்பிட்டு இன்னொரு மலபார் போயிட்டுருக்கோம். Which is அங்கே ஒரு மலபார் இருக்குது. தங்கம் செலெக்ஷனை நெருங்கிட்டோம்.
Very good.
சூப்பர்ரா. என்னன்னா இது வந்து தாலி கழுத்துலேயே எப்பயுமே இருக்க போகிறது. ஸோ அதனால் எவ்வளோ லேட்டாக
எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்னா ஓகே இல்லை?
கண்டிப்பாக இல்லைன்னா அதுக்கப்புறம் டெய்லி நான் தானே அப்புறம் உங்களால் தான் எடுத்தேன் உங்களால் தான் எடுத்தேன்னு சொல்லிகிட்டே இருப்பல்ல, சொல்லுவல்ல.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
So yes, time is six forty. Hopefully இந்த மலபாரில் நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். எத்தனை மலபார் தாங்க இது காலையிலேருந்து?
சிக்ஸ்த்தா சிக்ஸ்த்து நினைக்கிறேன்.
சிக்ஸ்த்தா செவன்த்தா?
அங்கே மூணு
அங்கே மூணு, பர்ஷா ஒன்று நாலு, இங்கே அஞ்சு ஆறு ஏழு, இங்கே அங்கே ஒன்று பார்த்தோம்.
அஞ்சு ஆறு. ஆ
So this is seventh Malabar.
என்னடா சொல்ற?
சூப்பர். சிரிக்க கூடாது.
ஐயோ பிரீதா சிரிக்காத, செம்ம கோவம் வருது.
வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
எத்தனை மலபார்? எல்லா மலபாரும் பார்த்துட்டோமே.
மலபார் அவுட்டிங் டுடே.
ஸோ இந்த கடையிலையும் நமக்கு செட் ஆகலை.
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
That's ஓகேவா? மனம் தளரக்கூடாது வா. இன்னும் இருக்கு மலபார், எத்தனை இருக்கோ எல்லா பிரான்ச்லேயும் உனக்காக நான் ஏறி இறங்க ரெடி. விளையாட்டு ஒன்பதாவது கடையில் வந்து விளையாட்டு. ஸோ இது வந்து ninth Malabar. So Tesla Cybertruck gold one.
It's unbelievable.
இந்த தங்க தாஜ்மஹால் வந்து உங்களுக்காக நான் வாங்கி தரேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எனக்கு வாங்கி தெரியா? நீ ஒரே ஒரு தாலி செயின் இந்த கடையில் எடுத்துட்டுனா போதும் எனக்கு. நீ இதெல்லாம் வாங்கி தர வேணாப்பா. ஸோ நமக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் நமக்காக பார்த்துட்டு இருக்கான் பாரு.
ம்
இது எனக்கு வாங்கி தரியா?
அது இதுவா?
ஏய் இது
ஆ.
எது வாங்குற பிரபா? ஒரு நாள் வாங்குறோம். எப்படி ஒரு நாள்?
பொம்மை கார் வாங்கிப்போம்.
No comments. Simply yes.
முதல்ல நீ நம்பு. மோத்தி வாங்குவோம்ல.
கண்டிப்பாக வாங்கலாம்.
என்ன வாங்குவோம்?
Gold silver truck, C cyber truck.
Gold silver ட்ரக்காங்க. ஒரு நாள் வாங்குறோம்.
A few inches later.
ஏங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க
பிரபா, உன் கையா நினச்சி நானே நின்னுக்கிறேன். வா வா வா.
அவரே
சரி, வேற யாராவது
அந்த ஒரு
ஏய் வாடா பிரபா.
வாங்க.
அவர் எடுக்கிறார்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
பதினொன்றைக்கு ஆரம்பித்த நகை ஜேர்னி கரெக்டாக மணி ஒம்பது. பன்னெண்டு கடை ஏறி இருக்கோம் இன்னைக்கு மட்டும். ஸோ இதுலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
நீங்களே சொல்லிக்கலாங்க. ஒரு மனுஷனா பிறந்தா, ஒரு பையனா பிறந்தா ஒரு பொறுமை வேணும். வாழ்க்கையிலேயே ஒரே நாள்ல இவ்வளோ கடை ஏறி இறங்குனது இன்னைக்கு தான்.
என் வாழ்க்கையில இருந்தாங்க.
என் வாழ்க்கையில இருந்தாங்க அப்படின்றான். ஸோ மோத்தி எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் என்ன சாப்பாடு ஆக்கி போடுவேன்?
பிரியாணி.
டெய்லி எப்போ நீ வந்தாலுமே பிரியாணியா?
பிரியாணி, மட்டன் மட்டன் கிரேவி எல்லாம்.
இங்க அதாவது இந்த ட்ரிப் இந்த ட்ரிப்ல ஈடுபட்ட எல்லாருக்குமே அதானே பிடிச்சிருச்சுல்ல உனக்கு? ஹாப்பியா?
ஹாப்பி.
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்ல.
நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
Double okay.
அவன் பாரு முன்னாடி போயிட்டான். போங்கடா பைத்தியக்காரனுங்களா அதானே. So that's it. See you from another episode. Bye bye. Moti bye சொல்லு எல்லாருக்கும். என்ன பாய் பாய்னா? இரு இருங்க மச்சான், நீங்க ஒண்ணு.
மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது.
பாரதி ராஜாவா?